தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையில இன்றைக்கு Djibouti தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த Djibouti குடியரசு என்பது ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகர் Djibouti ஆகும். இங்கு சுமார் கிறிஸ்தவர்கள் 6% இருக்கிறார்கள். இங்குள்ள மக்கள் தொகையானது 10,66,000க்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த ஜிபூட்டியானது 6 நிர்வாக பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய கண்கள் இந்த தேசத்தின் மீது பதிக்கப்படும்படியாகவும் இங்குள்ள ஜனங்கள் கர்த்தரின் வெளிச்சத்திலே நடக்கிறவர்களாய் வரும்படியாகவும் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படவும் ரட்சிக்கப்படவும் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி Djibouti தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Djibouti தேசத்துக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. சுமார் 10,66,000க்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்தை கர்த்தர் இந்த நாளை நினைவு கூறுங்க சுவாமி. ஆண்டவரே, இந்த தேசத்திலே ஆண்டவரே இருக்கிற திருச்சபைகளுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். தங்களுடைய தேசத்துக்காய் ஆண்டவரே சுவிசேஷம் சொல்லத்தக்கதாய் புறப்பட்டு செல்கிற அநேக பவுல்கள் பேதுருகள் இந்த தேசத்துல உண்டாக கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த தேசத்துல இருக்கிற திருச்சபைக்குள்ளே ஒரு பெரிய எழுப்புதலை தாங்க. ஒவ்வொருவரும் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். தங்களுடைய தேசத்துக்காய் கருத்தாய் திறப்பில நின்று ஜெபிக்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். எந்த விதத்திலும் கள்ள உபதேசங்கள் வராதபடி காத்து கொள்ளுங்க ஆண்டவரே. இந்த தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு தெருக்கள், கிராமங்கள், பட்டணங்கள் எல்லாம் பரிசுத்தமாக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால ஒவ்வொருடைய பாவங்களும் கழுவப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆளுகிறவர்களை கர்த்தர் ரட்சிங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அது மாத்திரமல்ல, இவர்களுடைய பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. பூமி எங்கும் சுற்றி உலாவிக் கொண்டிருக்கிற உம்முடைய கண்கள் ஆண்டவரே இந்த தேசத்தின் மீது பதிக்கப்பட்டு ஒவ்வொருவரும் தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தம் உள்ளவர்களாகும். ஒவ்வொருவரும் ஆண்டவரே அவர்களுடைய நாமங்கள் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படவும் கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தர் இந்த நாளிலே Djibouti தேசத்தை கர்த்தர் இன்றைக்கு நீங்க நேசித்து இந்த தேசத்தை ரட்சிக்கிறபடினால் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.